அதிமுகவின் மதிப்பு தெரியாமல் லேகியம் விற்பவர் போல அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கிறார் என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் விமர்சித்துள்ளார் தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு மதுரையில் அணிவித்து கௌரவித்தார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அளித்த பேட்டியில் ஒன்று எங்கள் தலைவர் அண்ணன் நர்த்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள் அந்த கோரிக்கையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தெரிகிறது ஏனென்று சொன்னால் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினருடைய திமுக கூட்டணியில இருக்கின்றார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குறுதி ஏறத்தாலும் நூறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள் கூட்டாட்சியிலே தொடங்கி அவர்கள் மத பாதுகாப்பு நல்லிணக்கம் என்று மொழிக் கொள்கை மத்திய அரசு அலுவலகங்களில் தமிழ் அலுவலக மொழி உயர்நீதிமன்ற வழக்காட மொழியாக தமிழ் நீதிபதி நியமங்களில் இடஒதுக்கீடு ஈழத் தமிழர்கள் நலன் தமிழர்கள் இந்தியாவின் தூதுவர்களாக நியமனம் கச்சத்தீவு நிர்வாகம் என்று நூறு கோரிக்கைகள் இதை நம்பித்தான் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக கூட்டணியில் அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள் ஆனால் வாக்களித்த மக்களுக்கு இன்னைக்கு கிடைத்தது ஏமாற்றம் அவருடைய நம்பிக்கை வீண் போயிருக்கிறது சிதறடிக்கப்பட்டிருக்கிறது சிதைக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தேர்தல் அறிக்கையிலே நம்முடைய கோரிக்கை இடம்பெற்றால் அதை புரட்சித்தருடைய எடப்பாடி அவர்கள் அம்மாவின் வழியிலே நம்முடைய புரட்சித்தலை வழியிலே நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு அந்த தேர்தல் அறிக்கை குழு இடத்துல அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் கொடுக்கின்றார்கள் அதிலே நாம் பார்த்தோமானால் மாநில அளவிலே நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இன்றைக்கு கோரிக்கைகளாக நிறைய வருகிறது ஆகவேதான் இதை எங்களுடைய பொதுச் செயலாளர்களிடத்தில் நேரிலே நாங்கள் இந்த ஒன்பது மண்டலங்களும் இன்னும் வந்து மதுரை இன்றைக்கு வந்து திருநெல்வேலி மண்டலம் நாளை மதுரை மண்டலம் நிறைவாக குங்கு மண்டலத்தில் இங்கே அண்ணன் எஸ்பி வேலுமணி அவருடைய தலைமையில் குழுவிடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவருடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது நாளைய தினம் நடைபெறுகிற மதுரை மண்டலத்திற்கு கழகத்தின் பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கூட்டுறவுத்துறையுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்வர் ராஜ் அவர்கள் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் மரியாதைக்குரிய கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மரியாதைக்குரிய கே ஜக்கையன் அவர்கள் முருக்கோட்டை ராமர் அவர்கள் சிவகங்கை மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள் மரியாதைக்குரிய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் முனியசாமி அவர்கள் மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அவர்கள் எங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் அம்மா பேரவை எம்ஜிஆர் மன்றம் உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து சார்பணியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இதற்கான ஏற்பாட்டை நம்முடைய தொழிற்சங்கத்திலே நம்முடைய தம்பி ராஜாங்க அவர்களும் கூடலுடன் இருந்து அந்த அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த நிகழ்வில் அனைத்து தரப்பினரும் பங்கேற்று அனைத்திந்திய திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய கோரிக்கைகளையும் அவர்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கின்ற வகையிலே எழுத்துப்பூர்வமாக கடிதமாக வழங்கலாம் என்பதை நான் அழைப்பாக கொடுக்க விரும்புகின்றேன் மதுரையை பொறுத்தளவில் மெட்ரோ ரயில் திட்டம் எதிர்பார்ப்பாக இருக்கிறது அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் அதே போன்று பஸ் போர்ட் புரட்சி தமிழக அறிவிக்கப்பட்டது அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வேண்டுகோளாக இது போன்ற பல கோரிக்கைகள் இது ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஏன்னா ஆதி மதுரை என்று சொல்லக்கூடிய அந்த மதுரை ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கும் அம்மாவுடைய காலத்தில் அறிவித்த எக்கனாமிக் காரிடார் மதுரை தூத்துக்குடி அதை உருவாக்க வேண்டும் என்பதையெல்லாம் கோரிக்கையாக வைத்து தொழில் முதலீட்டாளர்கள் பொதுவாக நம்முடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மடிசியா டான்சியா இப்போ அதே போல் ஒவ்வொரு அமைப்புகள் இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்டர்ஸ்க்கு ஒரு அமைப்பு இருக்காங்க பேப்பருக்கு ஒரு அமைப்பு இருக்காங்க மிளகாவித்தலுக்கு அமைப்பு இருக்காங்க ஏலக்காய்க்கு அமைப்பு இருக்காங்க இப்படி அனைத்து விதமான அமைப்புகளும் அதில் பங்கேற்று தங்களுடைய கோரிக்கையை கொடுக்கலாம் பொதுவாக நாங்கள் சென்னையில் ஆரம்பித்து வெள்ளூரில் முடித்து நேற்றைய தினம் நாங்கள் திருச்சியில் போது எழுச்சி மிகு அங்கே அறிக்கை குழுவிற்கு வரவேற்பு இருக்கிறதை பார்க்க முடிந்தது இதில் நான் உங்களிடத்தில் சொல்லக்கூடாது பல சங்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கோரிக்கை கொடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொள்கிற அரசு திமுக அரசு அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள் இதில் என்ன இருக்கிறது கோரிக்கை கொடுப்பதில் என்ன இருக்கிறது அவர்கள் நிறைவேற்றவில்லை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நிறைவேற்ற என்ற நம்பிக்கையிலே கொடுக்கிறார்கள் இதில் என்ன தவறு இருக்கிறது இதில் என்ன சட்ட விரோதம் இருக்கிறது அதை கூட கொடுக்கக்கூடாது என்று சில தொழிற்சங்கங்களை நெருக்கடி கொடுக்குற தகவலும் எங்களுக்கு வருகிறது இது வேதனை அளிக்கிறது எங்கள் பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம் எங்கள் பொதுச்செயலாளர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கை மிக கவனமாக வடிவமைத்து வருகின்றார்கள் அதற்கு தேவையான தரவுகளைத்தான் இன்றைக்கு ஒன்பது மண்டலங்களாக முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களில் நாங்கள் நேரிலே சென்று அவர்களிடத்தில் நாங்கள் அந்த கோரிக்கைகளை பொறுமையாக எங்கள் பொது பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலோடு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் குழு தலைவர் அவர்கள் அதை வரவேற்று அந்த பெற்றுக்கொள்கிற அந்த முக்கியத்துவத்தை ஒவ்வொரு சங்கத்துக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது ஆகவே நூறு வாக்குறுதிகள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் நாடாளுமன்றத்தில் நூறு வாக்குறுதிகள் இந்த அறுநூற்றி இருபது வாக்குறுதிகள் கிணத்தில் போட்ட கல்லாக இருக்கிறது இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்பிதான் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏமாந்து போய் இருக்கிறார்கள் ஆகவே தான் அவர்களிடத்திலே கூட இந்த தேர்தல் குழு அறிக்கை குழு செல்வதாக நாங்கள் செய்தியில் பார்த்தோம் ஆனால் நாங்கள் செல்கிற போது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை குழு செல்கிற போது மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறதை களத்திலே நாங்கள் பார்க்க முடிகிறது அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்றை கூட இதை வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு காப்பி தர்றேன் இதை படித்து பாருங்கள் இதை ஒன்றை கூட நிறைவேற்றலை இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் ஏன்னா மக்களை ஏமாத்துறாங்க இப்போ இதில் அஞ்சு வருஷம் இதுக்கு மேலே என்ன மெஜாரிட்டி வேணும் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூறு சதவீதம் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்குறாங்க தேனி பாராளுமன்றத்தை தவிர அத்தனையும் கொடுத்துருக்குறாங்க இப்போ இவங்க நிறைவேற்றலையே காவிரிக்காக குரல் கொடுக்கல முல்லைப்பெரியாருக்காக குரல் கொடுக்கல கச்சத்தீவுக்கு குரல் கொடுக்கல மீத்தேன் நீத்தேன் தடை செய்யணும் குரல் கொடுக்கல அப்போ இனிமேல் போய் என்ன பேச போகிறாங்க அங்கே போய் பக்கோடா சாப்பிட்டு வர்றதுக்கா அதுவே இன்றைக்கு அவர்கள் எந்த தார்மீக உரிமையும் மக்களிடத்தில் வாக்கு கேட்பதற்கு கூட திமுக கூட்டணி கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வாக்கு கேட்பதற்கு கூட அவங்களுக்கு உரிமை கிடையாது எங்களை வந்து நீங்க ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க மீது அவதூறு பிரச்சாரம் பண்ணாங்க பொய் பிரச்சாரம் பண்ணாங்க அதெல்லாம் மக்கள் நம்பினாங்க இப்ப அது வந்து திமுக செய்த பிரச்சாரம் அவதூறு பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பழி சுமத்துவது என்று தெரிந்து கொண்டார்கள் அவை இன்னைக்கு தெல்ல தெளிவாக இருக்கிறாங்க மக்கள் பொதுச் செயலாளர் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணாதார முன்னேற்றக் கழகத்தை அமையிலான அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்றக் கழகம் வலிமையான கூட்டணிக்கு வாக்க வாக்களிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் நாங்கள் அண்ணாதார முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு நாளை தினம் நாங்கள் எங்கள் மதுரை மாவட்ட அனைத்து மக்களையும் சார்பாக உங்களையும் சேர்த்து தான் பத்திரிகையாளர்களையும் சேர்த்து தான் வளர்ச்சிக்கான திட்டங்களை கொடுப்பதற்கு நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு இந்த பழமையான மதுரை ஒரு சுற்றுலா துறம் வந்தால் சுற்றுலா வரும் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தால் நமக்கு வந்து சுற்றுலா பெருகும் பொருளாதாரம் பெருகும் இது மாதிரி பல கோரிக்கைகள் வச்சுருக்கோம் ஏன்னா இவங்க சங்கங்கள் எல்லாம் நெல்லை பாது போன்றவர்களெல்லாம் மதுரையுடைய வளர்ச்சிக்காக இருக்கின்றாங்க குறிப்பாக ஆயிரத்தி நானூறு கோடி திட்டத்தில் லோயர் கேம்பில் ஓட்டுறது அது மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும் பஸ் வரணும் அந்த தூத்துக்குடி மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதே போல் இந்த டோல்கேட்லாம் எடுக்கணும் அதுக்கெல்லாம் அந்த வந்து நாங்கள் இந்த இதில் வந்து கோரிக்கையாக கொடுப்போம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இப்போ தேர்தல் பணிக்கு அரசுங்க நீங்களும் அதில் பங்கேற்கணும் பத்திரிக்கையாளர் கோரிக்கை இருந்தாலும் கொடுப்பேன் உங்களுக்கெல்லாம் வீட்டுமனை கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆகவே அதையெல்லாம் வந்து இன்னும் முழுமையாக அந்த இதெல்லாம் செய்யணும்னு எந்த கோரிக்கை இருந்தாலும் பொதுச் செயலாளர் யுள்ளத்தோடு அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கு ஒருத்தர் நீக்கப்பட்டார் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க பத்திரிகையிலோ டிவிலையோ கம்பெனிலயோ எந்த நிறுவனம்தான் ஆனா அந்த நீக்கப்பட்டவர் என்ன சொல்வாரு எல்லாம் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அது ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டார் அவர் தான் இந்த கம்பெனியில் இருக்கிறேன்னு சொல்லுவார் நீதிமன்றத்துக்கு போவாங்க நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்குருவாங்க அது மேல்முறையீட்டுக்கு போவாங்க மேல்முறையீட்டில் தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு ஏற்றுக்கிடுவாங்க இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போகலாம் இதுதான் உச்ச அதிகாரம் நம்முடைய இந்தியாவோட இந்திய அரசியல் அமைச்சர் அவங்களையும் சொல்லிட்டாங்க அவங்க சொன்னதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு இல்லாமல் இப்போ நடைமுறையில் பார்த்திங்கன்னா அனைத்தின் அன்னாத முன்னேற்ற கழகம் நடைபெற்ற தேர்தல்களில் இரட்டை இலட்சணத்தில் நின்றுருக்காங்க வேட்பாளர் நின்றுக்கிறாங்க இந்த சட்டமன்றத்திலையும் நாங்கள் வந்து நின்று வெற்றி பெற்றுக்கோம் இல்லை எந்த குழப்பமும் இல்லை ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவங்க சில நேரத்தில் விரைக்கின் வெளிம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக சில இதெல்லாம் பேச தான் செய்வாங்க அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்ல ஆனா ஊடகங்கள் நீங்க கொடுக்குறீங்க அது இந்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் வருகிற தீர்ப்பை பார்த்துட்டு மக்கள் கொடுக்குற ஆதரவு அனைத்து அண்ணா தர முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எடப்பாடியாருடைய தலைமையிலான மாபெரும் வெற்றியை பெறுகிற போது அதுக்கெல்லாம் ஒரு புதுசாக கேள்வி ஏன் வருதுன்னா அமித்ஷா வந்து ஒண்ணு சுத்தியும் தெளிவா வேணா கேட்டா தெளிவாப்பிள்ள ஊக்கிட்டு இருக்கீங்க தலைவர தெளிவா சொல்றேன் இந்த பொது செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார் பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நீதிமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒட்டுமொத்த ரெண்டு கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒட்டுமொத்த தலைமை கலந்து மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச்செயலாளர் சொல்லிட்டாங்க இது மேல என்ன உங்களுக்கு சந்தேகம் தெளிவாக சொல்லிட்டாங்க அதுதான் வந்து இப்போ அவங்களுடைய வந்து அவங்க அழைக்கிறதுன்றது வந்து அவங்க கூட்டணியை வந்து அவங்க சேர்க்கறதுக்காக எல்லாருக்கும் அழைப்பாங்க நாங்களும் தானே அழைக்கிறோம் எங்கள் பொதுச் செயலாளர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவராக இன்றைக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க குழு தொகுதி இப்போ நாங்கள் எப்படி தேர்தல் அறிக்கை குழு பேசுகிறோமோ அதே மாதிரி தொகுதி பங்கீட்டு குழு இருக்கிறாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அதில் அண்ணன் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் எஸ் வி வேலுமணி தங்கமணி அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க இதுல ஏன் அவசரப்படுறீங்க நீங்க அவசரப்பட வேண்டியதே இல்லை தேர்தல் தேதி அறிவிக்கிற போது நாங்க நாமினேஷன் பண்றது போது ஒரு தெளிவான அறிவிப்பை எங்க பொதுச் செயலாளர் கொடுப்பாரு அதாவது விரக்தியில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம் சில நேரம் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம் சில நேரத்தில் மூளை கூட குழவையும் போயிடலாம் அதான் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும் ஏன்னா நடவடிக்கைக்கு உள்ளாயிட்டாரு திடீர்னு நேற்று வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்பில் ஒரு பாவம் இப்போ திடீர்னு அவரை கொண்டு போய் கட்சியில் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினரே இல்லாமல் நீக்கிட்டாங்க கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இது தனிப்பட்ட நபர் யாரும் இந்த நடவடிக்கை எடுக்கல பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை அப்போ அவருக்கு அதிர்ச்சி வருமா வராதா திடீர்னு என்னடா நம்ம வந்து இருந்த இடமும் போயிடுச்சு நீ வர வேண்டிய இடமும் போயிடுச்சு அப்படின்னு நிராயுத பணியாக இருக்கிற போது கொஞ்சம் கூட குறைச்சி தான் பேசுவாங்க அது கொஞ்சம் நம்ம பார்க்குறதுக்கு மூளை குழம்புன மாதிரி தெரியும் அது பரிசோதனை பண்ணால் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும் இந்த தேர்தலில் எல்லா இதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும் இன்றைக்கி எங்கள் பொதுச் செயலாளர் பிறந்தோர் இன்னைக்கு கூட இப்போ சுட சுட இப்போ வெளிநாட்டுக்கு போய்ட்டு வந்துருக்காரில் முதலமைச்சர் அதுக்கு ஒரு வெள்ளை அரிக்க வேணும்னு கேட்டுக்காரு என்ன போனீங்க எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தீங்க ஸ்பெயினில் ஏன் உலக முதலீட்டம் வேணாலும் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நீங்கள் அவங்கள கா பங்கேற்க செய்யலாமல் நீங்கள் ஏன் போய் எட்டு நாளாக பத்து நாளா அங்கே போய் இருக்கிறீங்க பதில் ஒன்றுமே இல்லை வெள்ளேறிக்கை கொடுப்பாரா முதல்வர் எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சித்த எடப்பாடியார் கொடுத்த வெள்ளை அவையே வந்து பொதுச் செயலாளருக்கு நிறைய பணிகள் இருக்குது தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற பணி தமிழ் மொழியை காக்கிற பணி தமிழ் இனத்தை காக்கிற பணி இந்த மாதிரி இருக்குது அது இவர் வந்து என்னென்னா குழப்பத்தை ஏற்பட தொண்டர்கள குழப்பம் மக்கள்கிட்ட குழப்பம் எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு இப்போ தான் அவருடைய உண்மையான முகம்லாம் வெளியே தெரியுது இதுவரைக்கும் இருந்ததெல்லாம் போலி அப்படின்னு சொல்லி போலி தன்மையான அவருடைய நடவடிக்கைகள் இப்போது தான் தோல்வித்து காட்டப்படுகிறது அவர் பேசுகிறதுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை அவர்கள் தனிமரமாக கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டார்கள் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை மாணிக்கம் சொல்லவில்லை வெற்றி சொல்லவில்லை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பொதுக்குழு சொல்லியிருக்கிறது ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமே சொல்லியிருக்கேன் நீ யார் சொல்லணும் தேர்தல் அறிக்கை குழு நான் வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நீங்க விரும்புற உங்க நல்ல எண்ணம் எனக்கு புரியுது நீங்கள் விரும்புகிற ஏன்னா தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப் போகுது அதில் இடம்பெறக்கூடிய கூட்டணிக்கும் அந்த வெற்றியில் பங்களிப்பு இருக்க போகுது அப்போ நிச்சயமாக வலிமையுள்ள அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிற இந்த இயக்கத்தோடு சேருவதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறாரு நேரம் வரும்போது தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சில பேர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க சில பேர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க சில பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பிக்ஸ் பண்ணுவாங்க வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம் ஆனா கல்யாணம் நடக்கிற போது பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு கேட்டு தெரிஞ்சிரும்ல தெரிஞ்சிருமில வேண்டாம் தான் சரி எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கோம் நாங்கள் எதுக்காகன்னு சொல்லி இது என்ன தனிநபர் எடுத்த முடிவா இது நீங்களே சொல்லுங்க எங்க பொதுச் செயலாளர் நிதானமா எல்லா முடிவும் எடுப்பாங்க தலைமை கழகத்துல மாவட்ட சேவை கூட்டம் அதுல வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பொறுத்துக்கொள்றது அண்ணாவை பத்தி பேசுறது அம்மாவை பத்தி பேசுவது அன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டில் வா அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதெல்லாம் தெளிவா நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம் அதனுடைய வெளிப்பாடு தான் வேறு ஒன்றும் அண்ணா இதனால பேசின அவர் அம்மாவை பத்தி பேசினது அண்ணாவை பத்தி பேசினது இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல அவர் ஏதோ வானத்தில் வந்து நேராக இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கலையெல்லாம் சரி என்னை இதை கொஞ்சம் என்னை வைவார் அவர் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை தேர்தல் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும் இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை என்னமோ இந்த லேகி விற்கிற மாதிரி ஐயா நீங்கள் பாருங்க ஐயா இதை செஞ்சிருக்கோம் ஐயா இதை செய்யா நீ சொல் நீ என்ன தான் ஏன் சொல்ல வர என்ன சொல்ல வர எதுவுமே புரியலை முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா எதுவுமே புரியலை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்லை அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது நான் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது அவங்க அப்போ வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையாக சொல்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த பட்டீன் சமுதாயம் அனைத்து சமுதாயம் அனைத்து இன மக்களுக்கும் அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணாதார முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு இந்த அண்ணாதார முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இந்த அண்ணாதார முன்னேற்ற கழகம் தான் உயிர் அண்ணாதார முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்லை ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணாதார முன்னேற்ற கழகத்தை எவனாலும் கொட்டு பார்க்க முடியாது இது ரெண்டு கோடி தொண்டரின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறையாக இந்த இயக்கத்தில் உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக தலைவர் மீது ஆணையாக எங்கள் புரட்சி தலைவராக எடப்பாடியான எந்த எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாராக இருக்கோம் நாங்கள் எந்த விதமான தியாகத்துக்கும் தயாராக இருக்கோம் ரெண்டு கோடி தொண்டர்கள் சும்மா வந்து பூச்சாண்டி காட்டுறது இந்த ஐயாங்கிறது இந்த இதெல்லாம் என்ன நீ எங்க இருந்த எங்க வந்த எங்க போன உடைய வரலாறு என்ன நீ என்னமோ என்னமோ இதுதான் இப்போ இந்த நாட்டையே காப்பாற்றப்படுற மாதிரி பேசுறேன் இதெல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி அதனால கொஞ்சம் பார்த்து பேசு நிதானமா பேசு நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க வேஸ்டியை கழிச்சிட்டு ஓடிடுற நீங்களாம் நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு எங்க பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாம உட்காந்துருக்குறோம் எங்க கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு அண்ணாமலை அது பேசுறது பாருங்க சகிக்க முடியலங்க லேங்கி விற்கிற மாதிரி இருக்கா ஐயா ஐயா இது ஐயா இது போச்சாயா இந்த லேகி நீங்க சாப்பிடுங்கய்யா காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில ஐயா மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்கையா வாங்கையா வாங்கய்யா வாங்கையா உடனே வாங்கய்யா இல்லன்னா லேகி தீண்டு போயிடுவீங்கயா இதை நீங்க பயன்படுத்திக்கலன்னா வாய்ப்பு நழுவி போயிருவீங்க இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்கய்யா இந்த லேகம் இது வந்துங்கய்யா நீங்க வந்து உங்களுக்காக ஐயா ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க நீங்க நான் சொல்றீங்க நீங்க சாப்பிடுங்க செத்தா என்னை வந்து பாக்காதீங்க உயிரோடு தான் என்னை வந்து பாருங்க இப்படி பேசுறாங்க இதை போடுங்க நீங்க என்னாலும் பரவாயில்ல எதுக்கு துணிதாக இருக்காங்க என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா எங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இயக்கம் எங்க பொதுச்சேர எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணாத முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள் டெல்லியில இருக்கிற தலைவர்கள் தான் அழைப்பு கொடுக்குறாங்க இந்த தான் எதுவுமே தெரியலையா எதுவுமே தெரியாத எப்படி வந்து பேசுவான் ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா அது என்ன என்ன வேணாலும் வையட்ட நான் தயாரா இருக்கேன் நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என திரும்ப கேளுங்க பதில் சொல்கிறேன் என்னமோ இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் போட்டு சொல்கிறேன் நான் ஒன்றுமே இல்லைங்க பூஜ்ஜியம் ஒரு ஐம்பது பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்களில் போட்டுக்கிட்டா நீ தலைவராகிறீங்களா என்ன தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க நான் சொல்றேன் நான் சாமானிய தொண்டேன் அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கள் அம்மாவின் செல்வாக்கள் புரட்சித்தர செல்வாக்கள் எடப்பாடியார் செல்வாக்கள் மூணு தேர்தல் நின்று இருக்கேன் மூணு தேர்தல் ரெட்டை நின்று இருக்கேன் மூணு தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன் அந்த அனுபவத்துல சொல்றேன் சட்டமன்றத்தில் பத்தான்னு அமைச்சரா பதவி பதினோ பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன் நீ இன்னும் ஒரு கவுன்சில கூட ஜெயிக்கல அது கூட பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலை கிட்ட இருக்கிறது நல்லது இல்லாட்டி அது என்ன விவரம் நடக்குதுன்னு தெரியாது நன்றி வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் பிரித்து வரவேற்பதற்கு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறாங்க தலைவர் இதெல்லாம் மரத்தடியில் இருந்து பேசுறதா என்ன இருக்காது அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு அறிவிப்பாங்க நன்றி வணக்கம்